சமீபத்தில் இதுக்கு எதிராக ஒரு கெமிக்கல் ஒரு டேப்லெட் கம்பெனியை பற்றி எனக்கு எதிராக ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த நபர் ஒரு ஸ்கேன் பண்ணி ஒரு ஃபோட்டோ போட்டிருக்காரு. அதை பார்த்தீங்கன்னா அவர் வந்து போலி விதையை தான் படம் எடுத்து சாப்பிட்ட உடனே சிறுநீர் தரிப்பு வரும். அப்போ என்ன பண்ணுதுன்னா அவ்வளவு அளவுக்கு அதிகமான துவர்ப்பு இருக்குது. அப்போ இது வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தாதுன்னு நினைக்காதுங்க. இன்றைக்கும் மேல் ஜாதிக்காரங்க வயசுக்காரங்க இதை தான் பயன்படுத்துகிறாங்க ஆடையா. அவங்க வந்து பல ஆயிரம் ரூபாயை செலவு பண்ணுறதே இல்லை. நாங்கள் மருத்துவத்துக்கு கிளி கட்டுறதுக்கு கற்றாழையில் எத்தனை வெரைட்டி நான் வச்சுருக்கேன்னு பாருங்கள். நாங்கள் கேன்சர், தைராய்டு, பிசிஓடி இந்த மருந்துகளை வந்து சீத்தாமர இலைகள் மெயினாக யூஸ் பண்ணுறோம். அதில் இந்த சிவப்பு கற்றாழை சருகை தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். பாருங்கள் எத்தனை விதமானது வச்சுருக்கோன்னு. இதுக்கு சருகு வந்து அற்புதமானது. எங்கிட்ட ஒரு 100 செடிக்கு மேலே நான் வச்சுருக்கேன். எல்லாருமே கற்றாழையில் தான் பண்ணுறாங்க, நான் சருகில் தான் பயன்படுத்துகிறேன். அதனால தான் எனக்கு வந்து அற்புதமான சுகம் கிடைக்குது. இதை பார்த்தீங்கன்னா நான் இந்த ஊர்லேருந்து திருடினது, தஞ்சை நகர்லேருந்து திருடினது. இதுக்கு டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னா 17 விதமான கற்றாழை நான் சாப்பிட்ருக்கேன். இந்த தஞ்சை மண் எவ்வளவு அற்புதமான மண்ணுன்னு நான் இதுக்கு டேஸ்ட்டை பயன்படுத்துகிறேன். அவ்வளவு கசக்கிறது, இவ்வளவு கசப்பானது நான் என் வாழ்க்கையில சாப்பிட்டது கிடையாது. இந்த தஞ்சை மண் வந்து அவ்வளவு பிரபலமான மண். அதை நான் 100% ஒத்துக்கிறேன். இந்த மண்ணில் விளைகிற பொருள்களை சாப்பிட்டாலே நம்ம உடம்பு தங்கம் மாதிரி பொன்னாக மாறும். தஞ்சைக்கு வாங்க, விதை திருவிழாவை என்ஜாய் பண்ணுங்க. வாங்க வாங்க வாங்க. இதை காரிக்கன் துணி அப்படின்னு சொல்கிறாங்க. காரிக்கன் துணி வந்து ஈரோட்டில் 4-5 தரையில் தான் இப்போ செய்கிறாங்க. இதுதான் 100% காட்டன். இந்த வயசு காலங்க பெட்டில் எல்லாம் படுத்து பேண்டுட்டு கிடக்குறாங்களா, இந்த துணி 2 மீட்டர் உங்களுக்கு 8 8 16 ஒரு 180 ரூபாய்க்கு சில்லறை விலை கிடைக்குது. இதில் நீங்கள் ஒரு வேஷ்டி அவங்களுக்கு உடம்புல போட்டிங்கன்னா அவங்க உடம்பு குளிராக மாறும். அந்த ஈரப்பதம் உடம்புல அளவுக்கு அதிகமாக வரும். இதை மாதிரி ஒரு அற்புதமான ட்ரெஸ்ஸு கிடையாது. இது வந்து வயசு காலங்க மாத்திரம் இல்லை, இளைஞர்களும் இதை பயன்படுத்துமாறு மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். நான் இதில் வந்து ஆடை தச்சு தான் எங்கள் ஊரில் உள்ள, நான் தவறாக பேசுகிறேன்னு நினைக்காதுங்க. இன்றைக்கும் மேல் ஜாதிக்காரங்க வயசுக்காரங்க இதை தான் பயன்படுத்துகிறாங்க ஆடையாக. அவங்க வந்து பல ஆயிரம் ரூபாயை செலவு பண்ணுறதே இல்லை. நாங்கள் மருத்துவத்துக்கு கிளி கட்டுறதுக்கும் பாருங்கள், இதே தான் காரிக்கன் துணியை தான் பயன்படுத்துகிறோம். 100% காட்டன். இதை வாங்கி நம்ம ஒரு கைத்தறி நெசவாளர்களை நீங்கள் எல்லாருமே மகிமைப்படுத்தணும்னு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். ஒரு மருந்தும் இல்லாமல் உடலில் இருக்கிற உபாதைகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரே துணி தான் இது, காரிக்கன் துணி அப்படின்னு நெட்டில் அடிங்க, இதுக்கு யூசஸ் அங்கே இருக்குது. இது ஒரு அற்புதமான துணி, இது எல்லாரும் பயன்படுத்துங்க. உலக அரங்கில் மிகப்பெரிய ஆண்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உணவு, நான் மறுக்கல. இந்த குதிரை பிடிக்கன்னு சொல்கிறது காட்டு பாதாம் வகையின் ஒரு வகை. இது மக்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு. நான் தான் இதை வந்து இந்த ஒரு வானம் பார்த்த பூமி ப்ளஸ் திருக்கோயிலூர் திருநகரம், திருக்கோயிலூர் சிட்டி, இந்த மாதிரி ஒரு 8-10 சேனல்காரங்க இதை பெருசாக போட்டுவிட்டாங்க. போட்ட அப்புறம் வந்து உலக லெவலில் இது ட்ரெண்ட் ஆகிருக்கு. ட்ரெண்டுன்னு சொல்லும்போது உலகத்தில் இருந்தெல்லாம் எங்கிட்ட அமெரிக்காக்காரன் எல்லாம் கேட்குறான், எத்தனை கோடி வேணாம் பொருள் அனுப்பி தருவேன். அந்த அளவுக்கு இது மிகவும் மேன்மை வாய்ந்ததாக கருதப்படுது. இதில் ஒரு சிக்கல் என்னென்னா, இதில் வந்து 80% போலி தான் விற்கிறாங்க. இது கொடப்பனைக்க விதை. இதை பாருங்கள். சமீபத்தில் இதுக்கு எதிராக ஒரு கெமிக்கல் ஒரு ஒரு டேப்லெட் கம்பெனியை பற்றி எனக்கு எதிராக ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த நபர் ஒரு ஸ்கேன் பண்ணி ஒரு ஃபோட்டோ போட்டிருக்காரு. அதை பார்த்தீங்கன்னா அவர் வந்து போலி விதையை தான் படம் எடுத்து போட்டிருக்கிறார். இதுதான் காமெடியான செயல். இதில் பாருங்கள், 4 விதமான வகைகள் இதில் வருது. இந்த சிறு வகை தான் உலகத்தில் மிக மிக சக்தி வாய்ந்தது. இது வந்து இதுக்கு காயில் ரொம்ப மோசமான முள் இருக்கும். இந்த 4 விதமான விதைகளும் தஞ்சாவூர் விதை திருவிழா இலவசமாக கொடுக்குறது நான் வந்திருக்கேன். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு உள்ளாடி மக்கள் எங்கிட்ட இந்த பொருள் கேட்கவே கூடாது. தமிழ் மண்ணில் எல்லா வீட்லேயும் இது நிற்க வேண்டியது ஒன்று. இதுக்கு விதையை நான் வந்து இலவசமாக கொடுக்க வந்திருக்கிறேன். நான் ஏன் பெற்ற இன்பம் பெருவை வையகம், அதுதான் என் கோட்பாடு. நான் தின்னு நான் செழித்து நானே சாக நான் விரும்பலை. அதனால் தமிழ் மக்கள் எல்லாம் வந்து இதுக்கு விதைகளை வந்து அள்ளிட்டு போங்க. வாங்க வாங்க வாங்க. ஆனால் இதுதான் குடம்புளி. இந்த குடம்புளி வந்து பொதுவாகவே கேரளா பெண்கள் தான் நெத்தலி மீனில் போடுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அதனால தான் அவ்வளோ அவ்வளோ அவங்க கலராக இருக்கிறாங்க. அது நான் மறக்கலை. ஆக்சுவலாக தமிழ் பழமொழி என்ன சொல்லுதுன்னா, புலியை நம்பலாம் புலியை நம்பாதே. புளியை வந்து அளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ணவே கூடாது. உங்கள் நரம்பு மண்டலம் எலும்பு மண்டலத்தை பாதிக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர் இருக்குது. ஆனால் அந்த நெத்தலி மீன் சாலை மீனில் போடும்போது அது அடி வாங்கிடுது. அதனால தான் கேரளாக்காரங்க மெயினாக யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இது 80 வருஷமான கொடப்புளி, எங்கள் அம்மா காலத்திலே உள்ளது, நான் கொண்டு வந்திருக்கேன். இதை சாப்பிட்டீங்கன்னா ஒரே நாளையிலே ஹை ப்ரெஷர் லோ ப்ரெஷராக மாறிடும். லோ ப்ரெஷர் உள்ளவங்க சாப்பிட்டாங்கன்னா போய் சேர்ந்துருவாங்க. அந்த அளவு இதில் புளிப்பு இருக்கும் அளவுக்கு அதிகமாக. இது நான் மக்களுக்கு வந்து டம்மி காட்டுறதுக்காக கொண்டு வந்திருக்கேன், திங்கிறதுக்காக இல்லை. வேணும்னா என்னை படம் எடுக்கிற நண்பர்கள் இதை ருசித்து பார்க்கலாம், அதுக்கு ஒரு சான்ஸ் தரேன். குடம்புளிக்க ஒரு உண்மையான ஒரு ரகசியத்தை நான் சொல்கிறேன். இந்த கரப்பாம்பூச்சி இருக்குல்ல, நீங்கள் இந்த குடம்புளியை திறந்து வச்சிங்கன்னா அன்னைக்கே வந்து எல்லாருமே சேர்ந்து அந்த பில்டிங்கில் இருக்கிறவங்க வந்து முட்டை போடுறாங்க. அது எதுக்காக இதை தேடி வர்றாங்க, இந்த ஸ்மெல் அவங்களை என்ன பண்ணுது, எனக்கு இதுவரை அது புரியாதது. இதை பற்றி தெரிஞ்ச வல்லுநர்கள் இருந்தால் இதை பற்றி எனக்கு கமெண்ட் பண்ணி எனக்கு அறிவை தாருங்க. நான் அதை உங்களுக்கு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். எல்லா கரப்பாம்பூச்சியும் வந்து முட்டை போட்டு வச்சுருக்கோம் காலமைக்குள்ளாரி. நான் கன்னியாகுமரி மாவட்டம் நாஞ்சில் நாட்டிலேருந்து வந்திருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா குமரி மாவட்டத்தில் 2 வீட்டில் ஒரு என்ஜினியர் இருப்பான், 5 வீட்டில் ஒரு MBBS doctor இருப்பான், இல்லைன்னா சித்தா டாக்டர் ஹோமியோபதி டாக்டர் இருப்பான். இதுக்கு பின்பலமாக இருந்தது இந்த ரப்பர் மரம், நான் மறக்கவே இல்லை. ஆனால் 100% இது செயற்கையான மரம். 99 முறை வட்டு வச்சு தான் இந்த மரத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்றைக்கும் வந்து ஃப்ளைட்டு, ரோல்ஸ் ராய்ஸ் காரு, அந்த மாதிரி உலகத்தில் உள்ள ஆடம்பர காரெல்லாம் இயற்கை ரப்பருக்கு இதை தான் யூஸ் பண்ணுறாங்க. இதுக்கு ரப்பர் பாலை தான் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம சின்ன காரில் எல்லாம் சிந்தட்டிக் ரப்பரை யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு அந்த விதையை பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இது உடஞ்சி 3 விதை வரும். ரொம்ப ரேராக சிலதில் 4 விதை இருக்கும், சிலதில் 2 விதை இருக்கும். பொதுவாகவே 3 தான் இருக்கும். இதில் நான் இதில் கொண்டு வந்திருக்க வெரைட்டியை பார்த்தீங்கன்னா இது வந்து இந்தியாவில் கேரளாவில் உள்ள விதை கிடையாது. இது வந்து ஜாவா தீவில் உள்ளது. இது ஜாவா இந்த ரப்பர் பேர். இது அப்ராக்சிமேட்லி 750 ml rubber பால் வரும் ஒரே மரத்தில். ஒரு 200 மரம் இருந்தாலே கோடீஸ்வரம் ஆகிடலாம். அதனால தான் குமரி மாவட்டம் நான் வந்து 110 மரம் வச்சுருக்கேன். இப்போ 2 வருஷத்தில் எனக்கு பால் கிடைக்கும். நான் சரியான ஊர் சுற்றி, எனக்கு வந்து உலகத்தை சுற்றுறதுக்கு இது பயன் தரும் என்பது உண்மை.
எல்லா நிலங்களையும் வருவாங்க நண்பர்களே. அதுக்கு தகுந்தாப்புல தான் 90 முறை இதை 99 முறை வட்டு வச்சு பண்ணியிருக்காங்க. இதில் ஏதாவது சந்தேகம் தான் கேட்கலாம். நண்பர்களே வணக்கம். இது அபூர்வ வகை இந்த சிகப்பு மட்டி வாழை. இந்த வாழை வந்து நீங்கள் ஒரு 98% மக்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. இது சிகப்பின் வகை. இது வந்து புதுசாக கிடச்சிருக்கு கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு. நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா இதுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஒரு டேப்லெட் ஸ்மெல் மாதிரி தான் இது இருக்கும். இதுக்கு காய் பார்த்தீங்கன்னா கால் காய் இவ்வளோ காய் சாப்பிட்டீங்கன்னாலும் சாப்பிட்ட உடனே சிறுநீர் தரிப்பு வரும். அப்போ என்ன பண்ணுதுன்னா அவ்வளவு அளவுக்கு அதிகமான துவர்ப்பு இருக்குது. அப்போ இது வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தாது, இயற்கையான முறையில் தீர்வுக்கான ஒரு மருந்து இதில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் தேவைப்படுறவங்க இதுக்கு கன்றுகளை வாங்கி பயன்படுத்தலாம். ஆனால் இது வச்சிருக்கிற விவசாயிகள் ஒரு கன்றுக்கு 2000 ரூபா கேட்குறாங்க. நான் என்ன 10,000 ரூபா வச்சு கேட்க சொல்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து விவசாயி தான் கோடீஸ்வரனாக இருக்கணும் அந்த ஊரில், மற்றவரெல்லாம் அவரை பின் செல்லணும். அதனால் நானே அவங்களுக்கு சொல்கிறேன் 10,000 ரூபா கேளுங்கன்னு தான் நாங்களே சொல்கிறோம். இது மிகவும் அபூர்வமான வகை. இது சாப்பிட்றதுக்கு ஒவ்வொரு சின்ன சின்ன பீஸ் எல்லாருக்கும் என்ன கொடுக்கப்படும் வர்றவங்களுக்கு. ஸோ அதனால் நீங்கள் எல்லாருமே தஞ்சை விதை திருவிழாவுக்கு வாங்க, இதை மாதிரி உள்ளதை இலவசமாக அள்ளிட்டு போங்க. வாங்க வாங்க வாங்க. தான் பிசின். இது பதாம் மரத்திலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு பசை. இது வந்து அளவுக்கு அதிகமாக உடலை குளிர வைக்கிறதுக்கு உலகத்தில் இருக்கிற நம்பர் 1 இயற்கையான உணவு இதுதான். இந்த பதாம் பிசினை பார்த்தீங்கன்னா மங்கு இருக்கும் இல்லை உடம்புல, அதில் இதுக்கு கூட ஓலிவ் ஆயிலை சேர்த்து அப்படியே தேய்ச்சிட்டிங்கன்னா 100% அது போகும். இந்த கருப்பு இந்த மாதிரி வருது உடம்புல. நான் வந்து சாக்லேட் கலரில் இருக்கேன், நான் தேய்ச்சாலும் வெளுக்க மாட்டேன், அதை விட்டுருவோம். பொதுவாக பெண்கள் தான் இதில் அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த பதாம் பிசினை தேய்ச்சி அதுக்கு மேலே ஆயில், ஒலிவ் ஆயில், ஒலிவ எண்ணெய் ஒரு ட்ராப் ஊற்றிட்டிங்கன்னா பெண்கள் அழகாக மாறுவாங்க. இது வந்து ஆக்சுவலாக ஆண்மை பலத்தை கூட்டவும் உடலில் இருக்கிற சூட்டை குறைக்கவும் இதை மக்கள் பயன்படுத்துகிறாங்க. இது தேவைன்னா எங்கள்கிட்ட கிடைக்கும். வாய்ஸ் மெசேஜ் வாட்ஸ்அப்பில் 7708306964 வாய்ஸ் மெசேஜ் மட்டும் கேட்கலாம், உங்களுக்கு கிடைக்கும். நிற்கக்கூடியது அளவுக்கு அதிகமான முட்கள் கொண்டது பாருங்கள், அப்படியே நம்மளை சோழி பார்த்துரும். இது முள்கீரை அப்படின்னு இதை சொல்கிறாங்க. இது வந்து சிறுநீரகம் சம்மந்தமாக எதுவாக இருந்தாலும் இது உணவு, இது மூலிகையே கிடையாது. இந்த மூலிகை வந்து ஒரு அப்ராக்சிமேட்லி இவ்வளோ இவ்வளோ ஒரு நேரத்துக்கு டோசேஜ் இவ்வளவு பூக்களோடு சேர்த்து நல்லா இடித்து 3 கிளாஸ் தண்ணியாக கால் கிளாஸாக வற்ற வச்சு 7 நாள் வரவேத்தில் குடிங்க. 100% சிறுநீரகத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் தீரும். இதை பற்றி எதுவுமே என்கிட்ட வாட்ஸ்அப்பில் கொஸ்டின் கேட்கக்கூடாது. நான் ஏன்னா அதை உங்களுக்கு ரியலாகவே சொல்லியாச்சு, அதை பயன்படுத்துங்க. இதில் சிகப்பு வகை, லைட்டு சிகப்பு வகை, அந்த மாதிரி 2 வகைகள் இன்னும் இருக்குது. அதுகள் இதை விட பல மடங்கு வீரியம் கூடினது, அதை யூஸ் பண்ணாதுங்க. அது கிட்னிக்கு ட்ரிபிள் பலம், அதாவது வேலை கொடுக்கும். அதனால் இந்த பச்சை வகையை மாத்திரம் பயன்படுத்துங்க. வாழ்த்துக்கள். இது பாருங்கள், இதுக்கு இது ஒரு அற்புதமான உணவு.